எந்த நம்பிக்கையில் வந்து எங்களுக்கு கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு, அதை சொல்லுங்கள்.
எங்களுக்கு பிடிச்ச வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சு சார். உங்கள் வீடியோ வந்து நீங்கள் பண்ணுறத பார்த்தோம், பார்த்ததுனால எனக்கு பிடிச்சிருந்து சார்.
சரி சரிங்க. இப்போ எங்களை இப்போ இடம் வாங்கணும்னு சொன்னீங்க. நீங்கள் அங்கேருந்து ஃபோன் பண்ணீங்க எனக்கு.
ம் சார்.
நான் வந்து உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக பண்ணி கொடுத்து இடம் வாங்கி கரெக்டாக கொடுத்தனுங்களா?
கரெக்டாக இடம் வாங்கி கொடுத்தீங்க சார்.
எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு, பக்காவாக இருந்துச்சு. அதனால தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கும் போது தான் நான் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் இது பண்ணணும்ண்ணா.
சரி சரிங்க. இவங்க வந்து இவர் பார்த்தீங்கன்னா மிலிட்ரி சார் ரமேஷ் இவர். இவங்க அவங்கள்ட்ட கொடுங்க.
இது என் அக்கா.
மிலிட்ரி சாரோட அக்கா இவங்க.
அக்கா. நான் சிஆர்பிஎஃப்ல இருக்கேங்க.
சிஆர்பியில் இருக்காப்புல. இப்போ சொந்த ஊர் வந்து மம்சாபுரம்,
பம்சாபுரங்களா?
ராஜபாளையம். நாங்கள் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் ராஜபாளையம்.
ராஜபாளையம், விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் ராஜபாளையம் மம்சாபுரம்.
சரி சரிங்க. அவங்கள்ட்ட கொடுங்க.
பேச
அவங்க மிலிட்ரி சாரோட ஒய்ஃப் அவங்க. அவங்க பேருங்க பிரமோதினிங்களா?
என் பேர் பிரமோதினி.
நீங்கள் உங்களுக்கு நீங்கள் உங்கள் வீட்டுக்கார் சொன்னாருங்க இல்லைங்களா, இவன் இப்போ யூடியூப்பை பார்த்துருக்கோம், இவங்க நல்லா செஞ்சு தருவாங்களா செஞ்சு தர மாட்டாங்களா அப்படின்னு உங்களுக்கு எப்படி நம்பிக்கை வந்துச்சு நாங்கள் நல்லபடியாக செஞ்சு தருவோமா தர மாட்டோமான்னு?
ஆ சார். ஆமாம் சார். ம். சார், அதாவது உங்களோட ஒவ்வொரு வீடியோலையுமே ஒரு கரெக்டாக இருந்துச்சு சார். அதாவது ஒரு செங்கல் எண்றதுலேருந்து ஒரு கம்பி கட்டு, ப்ளஸ் அதே மாதிரி நீங்கள் செப்டிக் டேங்க் இது பண்ணுறது எல்லாமே ஒரு தெளிவான ஒரு கட்டுமான இது இருந்துச்சு சார். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது நீங்கள் ஒரு நம்பிக்கை, அதாவது அதை பார்க்கும்போதே எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு சார். ஓகே, இது வந்து நல்லா நீங்கள் ஒவ்வொன்றையுமே போட்டு பார்த்து பார்த்து கட்டுனீங்க, அந்த ஒரு நம்பிக்கை இருந்துச்சு சார். அதே மாதிரி நாங்கள் லேண்டு பாருங்க சார், அதையுமே நீங்கள் வந்து நல்லபடியாக போய் எங்களுக்காக நல்லா அலைஞ்சு செஞ்சு நல்லா பார்த்தீங்க சார்.
அப்படின்னு சொன்னோம். அதுலேயும் நல்லபடியாக
எங்களுக்கு அதில் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு சார். மெட்டீரியல் கான்டாக்ட் எல்லாமே நீங்கள் உங்களோட இதில் எல்லாமே இதாக இருக்குது சார். அதனால நாங்கள் எங்களோட இது எல்லாத்தையுமே உங்களை நம்பிட்டோம் சார்.
சரிங்க மேம். இப்போ இப்போ நீங்கள் இடம் என்னைக்கு பார்த்தீங்க, என்னைக்கு ரிஜி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆச்சு, அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
நாங்கள் திங்கக்கிழமை இடம் பார்த்தோம் சார். திங்கக்கிழ ஞாயிற்றுக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமை திங்க ஞாயிற்றுக்கிழமை இடம் பார்க்க இடம் பார்க்க வந்தோம் சார்.
என்னாச்சு?
இடம் கரெக்டாக அதே மாதிரியே இடம் அமைஞ்சு திங்க நம்ம புதன்கிழமை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம் சார். எல்லா ஈசிஎல் வில்லங்க பத்திரம் எல்லாமே பார்த்து எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே செக் பண்ணி நம்ம புதன்கிழமை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம் சார். இப்போ இன்னைக்கு நம்ம பூமி பூஜையும் நடத்தி தந்துட்டீங்க சார்.
ரெண்டு நாளில் மூணு நாளில் முடிச்சு.